கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாய் இருப்பதாக. இன்றைக்கும் ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 3வது வசனத்தின் முதல் பகுதியிலே, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோட கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஒரு அருமையான வாக்குத்தத்த வசனம். இந்த வசனம் ஈசாக்குக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். ஈசாக்குக்கு சொல்லப்படுகிற நாட்களிலே தேசமெங்கும் ஒரு பெரிய பஞ்சம் உண்டாயிருந்ததை நாம் வாசிக்கிறோம். அந்த பஞ்சம் ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை போல ஒரு பெரிய கொடிதான பஞ்சமா இருந்தது. தண்ணீர் இல்லை, எல்லா பக்கமும் வறட்சி இருந்தது. ஆகையினால் ஜனங்கள் எல்லாரும் எகிப்திற்கு போவதற்காக அவர்கள் யோசித்து பிரயாணப்பட்டு கொண்டிருப்பார்கள். அப்பொழுதுதான் கர்த்தர் ஈசாக்குக்கு தன்னை வெளிப்படுத்தி சொல்கிறார், நீ இந்த தேசத்திலே குடியிரு, நீ எகிப்துக்கு போக வேண்டாம், நான் உனக்கு சொல்லும் இந்த தேசத்திலே குடியிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஈசாக்கினுடைய மனநிலை எப்படி இருந்திருக்கும்? எல்லாரும் பஞ்சம் பிழைப்பதற்காக, இந்த பஞ்சத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக எல்லாரும் எகிப்துக்கு போறாங்க. ஆனா ஆண்டவர் என்ன மட்டும் இங்க இருன்னு சொல்லிட்டாரு, என்ன மட்டும் இங்க இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லிட்டாரு. அவர் சந்தேகப்படவில்லை, விசுவாசித்தார், காத்திருந்தார். காத்திருந்ததனுடைய பிரதிபலனை தான் ஆதியாகமம் 26ஆம் அதிகாரம் 12, 13 வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். ஈசாக்கு அந்த தேசத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனை பெற்றுக்கொண்டான். அதை தொடர்ந்து வாசிக்கும் போது அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான் என்று வாசிக்கிறோம். அருமையான சகோதரா சகோதரி, தேவன் சில நேரத்தில் மற்றவர்கள் எல்லாரும் பல முயற்சிகள் செய்து பல காரியங்கள் செய்து தங்களுடைய வாழ்க்கையிலே ஏதாகிலும் மேலே வர வேண்டும் என்று சொல்லி பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற போது ஆண்டவர் சொல்லுவார், நீ இந்த காரியத்தை செய், இந்த இடத்தில் இரு, இந்த சூழ்நிலையில் இரு, இதை செய், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். ஆனா ஆண்டவர் சொல்லும் போது அங்கு ஒரு எதிர்மறையான சூழ்நிலை இருக்கும். எல்லாரும் வர வர விருத்தி அடைந்து வர வர பெரியவர்களாக வேண்டும் என்று சொல்லி பல முயற்சிகள் செய்து மேலே எழும்பும் போது கர்த்தர் சொல்வார், நீ அமைதலாயிரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நாம் அமைதலாயிருந்து விசுவாசத்தோடு இருக்கும்போது எல்லாரை காட்டிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். சமீபத்துல ஒரு சகோதரன் என்று சொன்னாங்க, பிரதர், ஆண்டவர் என்ன இந்த தேசத்துல வேலை செய்ய சொல்லியிருக்கிறாரு, ஆனா இந்த தேசத்துல பயங்கர போராட்டம், குழப்பமா இருக்கு. அந்த தேசத்தினுடைய காயின்ஸ், அந்த அவங்களுடைய டாலர் பண மதிப்பெல்லாம் ரொம்ப குறைஞ்சு போச்சு. நான் எப்படி பிரதர் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. ஆனா ஆண்டவர் வந்து இந்த தேசத்துல இருப்பா, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு, நான் இருக்கவா எப்படி பிரதர் அப்படின்னு கேட்டாங்க. அப்ப ஆண்டவர் சொன்னதை நீங்க செய்யுங்க பிரதர், நிச்சயமா கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். ஏன்னா ஆண்டவர் எதிர்காலத்தை அறிந்தவர். ஆகினாலே நாளை நடக்கும் என்ன நடக்கும் என்பதை அறிந்தபடியினாலே ஆண்டவர் இதை சொல்லியிருக்கிறார். ஈசாக்குக்கும் ஆண்டவர் இதை தான் சொல்லியிருக்கிறார், நிச்சயமா ஆசீர்வதிப்பார். கொஞ்ச நாட்கள் கழித்து அந்த சகோதரனுடைய வாழ்க்கையில தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார். அந்த ஒரு மிகப்பெரிய கம்பெனிக்கு மிகுந்த ஆசீர்வாதமான ஒரு சகோதரனா, மகனாக, மேனேஜராக, இன்சார்ஜாக ஆண்டவர் கொண்டு வந்து அவரை உயர்த்த ஆரம்பித்தார். தேசத்தினுடைய சூழ்நிலை எப்படி வேண்டாலும் இருக்கலாம், ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய மாறுதலை ஆண்டவர் நிச்சயம் கொடுப்பார். இதை பார்க்கிற சகோதரா சகோதரி, உங்க வாழ்க்கையில நீங்க சில காரியங்கள் செய்வதற்காக இந்த நாட்களிலே பிரயாசப்பட்டு கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்கிறார், நீ இங்க இரு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நீ இதை செய், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். நிச்சயமாக கர்த்தருக்காய் காத்திருங்கள், கர்த்தர் சொல்கிறதை செய்யுங்கள். கர்த்தர் சொல்லுகிற போது சூழ்நிலைகள் எதிர்மறையா இருக்கலாம், ஆனால் எதிர்காலம் ஆசீர்வாதமா இருக்கும். கர்த்தர் உங்களை இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை நடத்துவார் என்றால் சந்தோஷமாய் அதை ஏற்றுக்கொண்டு அந்த பாதையிலே நடங்கள். ஒரு நாளிலே கர்த்தர் உங்களை உயர்த்துகிறதை எல்லாரும் கண்டு சந்தோஷப்படுவார்கள். இந்த நாளிலே கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் செய்வாராக. உங்களுக்காக ஜெபிக்கிறேன். அன்பு நிறைந்த பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அருமையான எங்கள் சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் தேவன் அற்புதம் செய்வீராக. ஏதோ ஒரு சில காரியங்களுக்காக ஆண்டவரே தங்களுடைய சூழ்நிலை விட்டு கடந்து போக நினைக்கிற மக்களுக்கு கர்த்தாவே நீர் பேசுவீராக. அவர்களை வைத்த இடத்திலே உயர்த்தி ஆசீர்வதித்து எல்லைகளை பெரிதாக்கி இந்த ஈசாக்குக்கு செய்தது போல செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு இரட்சகர் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.